தூர் வெடிக்க வைக்க என்ன செய்யணும்? மேலே போய் பட்டாசு டம்முன்னு வெடிக்குதுன்னா என்ன, அந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று கந்தகம் இருக்கும், ரெண்டாவது என்ன இருக்கும்? மணிச்சத்து இருக்கும். இந்த ரெண்டும் வேணும். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தழைச்சத்து வேணும். இது நம்ம மண்ணில் போட்டிருக்கணும். நான் முதல் சொன்னது அடி உரம். சாமி, ஒரு பயிரை நட்டோம்னா அதுக்கான அடி உரம் வேணும், மண்ணில் சத்து வேணும். ஒரு இடத்துல இருந்து நாத்தை பிடுங்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல நடுறீங்க. ஒரு நடவு நட்ட இருபத்தைந்தாவது நாள் உங்க பகுதியில் நானும் பார்த்துட்டு வந்தேன், நிறைய எருக்கு இலை இருக்குங்க. தயவு செய்து சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த எருக்கை உடைச்சு, பாதி எருக்கை உடைச்சு, குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு பத்து குச்சியாவது இருக்கிற மாதிரி உடைச்சு, சாமி இருபதாவது நாள் இருபத்தைந்தாவது நாள் நெல் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது MagnesiumBoron சத்து. அது அதில் இருக்கு, அதை கொடுங்க. பின்னாடி உங்களுக்கு விளைச்சல் வந்து கொத்து கொத்தா வரும். நான் சொல்றேன், கொத்து கொத்தா வரும். ஒரே தடவை எனக்காக செஞ்சு பாருங்க. என்கிட்ட கொஞ்சமாக தான் சாணம் இருக்கு, Jeevamirtham பண்ணுங்க. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு இது நான் சொல்றது அடியுரம். Jeevamirtham இரநூறு லிட்டரு. இது கூட என்ன சேர்க்கலாம்? ஒரு லிட்டரு Trichoderma விரிடி, ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ Trichoderma விரிடி ஊற்றுங்க. Azospirillum பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும் அல்லது வெளியில் கிடைக்கும். ஒரு குறைந்தபட்சம் ரெண்டு லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் அல்லது நாலு கிலோ. இது Azospirillum. இது தழைச்சத்துக்கு தழைச்சத்து கொடுக்கக்கூடியது, தழைச்சத்தை எடுத்து கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கேன்? PhosphoBacteria வேர் விடுறதுக்காக ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ இதை கலந்துக்கங்க. ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க. இந்த அமைப்பை அடி உரமா ஊற்றி விடுங்க. நாளைக்கு நடவு பண்ண போறேன், இன்னைக்கு ஊற்றி விடுங்க. நீங்க ட்ரம் சீடர் இழுத்தாலும் விதை தூவுனாலும் நடவு செஞ்சாலும் இதை அடி உரமா போடுங்க. ரெண்டு. மூணாவது அடி உரம் வேற என்ன செய்யலாம்? வாய்ப்பு கிடைச்சதுன்னா எனக்கு இதுவும் கொண்டு போக முடியாதுங்க, Jeevamirtham கொண்டு போக முடியாது. மீன் அமிலம் மூணு லிட்டரு அல்லது ஐந்து லிட்டர் அல்லது Panchakavya ஐந்து லிட்டரு அல்லது ஈயம் கரைசல் ஐந்து லிட்டரு. பாட்டில் தூக்கிட்டு போகலாம்ல, வயர் கூட இல்லை, நிலத்துக்கு தூக்கிட்டு போங்க. அதில் இந்த அஞ்சு லிட்டரை தூக்கிட்டு போங்க. இந்த அஞ்சு லிட்டரு இந்த பொருளோட மீனமிலம் அல்லது Panchakavya அல்லது ஈயம் கரைசல், இது கூட Azospirillum ரெண்டு லிட்டர், PhosphoBacteria ஒரு லிட்டர், Trichoderma விரிடி ஒரு லிட்டர் கண்டிப்பாக கொடுக்கணும்.
இது கலந்த கலவையை முடிஞ்ச அளவுக்கு காலையில் போனவுடனே கலந்து வச்சுட்டு ஒரு இரு நாற்பது லிட்டர் இந்த வாளி இருக்கு இல்லைங்களா, பெயிண்ட் டப்பா, நாற்பது லிட்டர் பெயிண்ட் டப்பாவில் கூட கலங்க. கலந்துட்டு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க, அல்லது அரை கிலோ கலந்து வைங்க, அல்லது ஒரு ட ஒரு லிட்டர் கரும்பு சாறு இருந்தால் அதில் ஊற்றி வைங்க. நீங்கள் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் வரும்போது நிலத்துல ஊற்றி விட்டு வந்துருங்க. உங்களுக்கு எட்டுற அளவுக்கு தூக்கி வீசுங்க. தோள்பட்டை வலிக்குதா, வரப்பில் நடந்து நடந்து ஊற்றிக்கிட்டு போங்க. உள்ளே போய் ஊத்துறதுக்கு தோட்டக்காரங்க இருக்காங்களா, உள்ளே போய் ஊற்ற வைங்க. சாமி, ஒரு பயிரை நட்டோம்னா அதுக்கான அடி உரம் வேணும், மண்ணில் சத்து வேணும். ஒரு இடத்துல இருந்து நாற்றை பிடுங்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல நடுறீங்க. நம்ம டெல்டால இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இருபத்தைந்தாவது நாள் தான் ஒரு வார்த்தையை சொல்கிறோம், இப்போதான் சார் என் பயிர் பச்சை பிடிச்சிருக்கு, நடவு நட்டு இப்போதான் பயிர் பச்சை பிடிச்சிருக்கு. அப்போ இருபத்தஞ்சு நாள் என்ன நடக்கலை, அதோட வளர்ச்சி கெட்டு போயிருக்கு. அந்த வளர்ச்சி கெட்டு போனது காரணம் என்ன? நம்ம எதுவும் கொடுக்கல. இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து மூணாவது, கிளைப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை, தூர் வெடிக்கிறது எப்போ நடக்கும்? நடவு நட்ட பத்தாவது நாள்ல இருந்து நாற்பத்தைந்தாவது நாளுக்குள்ள என்ன வெடிக்குதோ அதுதாங்க உங்களோட விவசாயம். அது எத்தனை நாள் பயிராக இருந்தாலும் சரி, பத்தாவது நாள்ல இருந்து அதோட நாற்பத்தைந்தாவது நாளுக்குள்ள எத்தனை தூர் வெடிக்குதோ அதான் விவசாயம். தூர் வெடிக்க வைக்க என்ன செய்யணும்? மேலே போய் பட்டாசு டம்முன்னு வெடிக்குதுன்னா என்ன, அந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று கந்தகம் இருக்கும், ரெண்டாவது என்ன இருக்கும்? மணிச்சத்து இருக்கும். இந்த ரெண்டும் வேணும். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தலைச்சத்து வேணும். இது நம்ம மண்ணில் போட்டிருக்கணும். நான் முதல் சொன்னது அடி உரம். முதல் நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்னு சொன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாள்னா நாலு பத்து நாள் அல்லது அஞ்சு பத்து நாள். ஒவ்வொரு பத்து நாளைக்கு என்ன செய்யணும்? மூணு லிட்டர் மீன் அமிலம், மூணு லிட்டர் மீன் அமிலம், ஒரு லிட்டர் Azospirillum, ஒரு லிட்டர் PhosphoBacteria. உங்களுடைய அக்ரி ஆஃபீஸில் நுண்ணூட்ட கலவை கொடுத்தாங்கன்னா அதை அதில் கலந்துக்கங்க, தரையில் கொடுங்க. இது கண்டிப்பாக நடக்கணுங்க. அதே மாதிரி ஒரு நடவு நட்ட இருபத்தைந்தாவது நாள் உங்கள் பகுதியில் நானும் பார்த்துட்டு வந்தேன், நிறைய எருக்கு இலை இருக்குங்க. தயவு செய்து சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த எருக்கை உடைச்சு, பாதி எருக்கை உடைச்சு குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு பத்து குச்சியாவது இருக்கிற மாதிரி உடைச்சு, கையில் க்ளவுஸ் மாட்டிக்கங்க, கண்ணாடி மாட்டிக்கங்க, பாதியை உடைங்க, குட்டி குட்டியாக உடச்சி இலையெல்லாம் தனியாக எடுங்க, பூ எல்லாத்தையும் அள்ளி ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மோ இல்லை இரநூறு லிட்டர் ட்ரம்மோ வீட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சாவது நாள் இதை ஒரு ப டம்மில் ஒரு ப ஒரு லிட்டரு பாட்டிலில் போட்டு நிலத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் தெளிக்கிறது எது தெளித்தாலும், மீனமிலம், Panchakavya, ஏமுன்னு என்ன தெளிக்கிறீங்களோ அது கூட இதை கலங்க.
சாமி, இருபதாவது நாள் இருபத்தைந்தாவது நாள் நெல் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது MagnesiumBoron சத்து. அது அதில் இருக்குது, அதை கொடுங்க. பின்னாடி உங்களுக்கு விளைச்சல் வந்து கொத்து கொத்தா வரும். நான் சொல்கிறேன், கொத்து கொத்தா வரும். ஒரே தடவை எனக்காக செஞ்சு பாருங்க. சிரமம் தான் நான் சொல்கிறது செய்கிறது, இருந்தாலும் செஞ்சு பாருங்க. ஆனால் பொருள் ஈஸியாக கிடைக்கும். எங்கேயா கிடைக்கிற இடத்துல அள்ளிட்டு போங்க. அது எங்கே இருந்தாலும் செஞ்சுட்டு போங்க. எங்கே கிடைக்குதோ அங்கே செய்யுங்க. உங்கள் சொந்தக்காரங்க வீடு வேற ஊர் ஊரில் இருக்குது, அங்கே செய்யுங்க. பாட்டிலில் மட்டும் போட்டு தூக்கிட்டு வாங்க, இங்கே கலந்துக்கங்க. அந்த நாள் முக்கியம், இருபத்தைந்தாவது நாள். அவங்க என்ன செய்வாங்க, கெமிக்கல்ல இருபத்தஞ்சாவது நாள் போரான் அடிப்பாங்க, அல்லது இருபதாவது நாள் போரான் அடிப்பாங்க, அல்லது ஆரம்பத்திலே வந்து நுண்ணூட்ட கலவைன்னு அடிப்பாங்க. அவங்களுக்கு பயிர் தெளிவாக வரும். நம்ம எதுவுமே கொடுக்க மாட்டோமே. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒன்று இதை கொடுங்க. இல்லைங்க என்னால் இயற்கையில் இப்போ எடுக்கவே முடியாது, என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு இந்த சோலு பார் அப்படின்னு சொல்லக்கூடிய போரான் பவுடர் விற்குங்க, வெளியில் விற்கும். இரநூறு கிராம் நூறு லிட்டர் கலந்துக்கங்க. அந்த கலந்த திரவத்தை இந்த மீனமிலம் Panchakavya ஈயம் கரைசல் இது கூட கலந்து தெளிங்க. ஆனால் அது முக்கியம். இது எதுக்கு? தூர் வெடிக்கிறதுக்கு.